கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கால்நடை விவசாயிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய பால் நிலுவை பணம் மற்றும் பால் மானியத்தை தொடக்க சங்கத்தின் மூலமாக பால் உற்பத்தியாளர்களுக்கு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரியில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் பால் நிலுவை பணம் மற்றும் பால் மானியத்தை தொடக்க சங்கத்தின் மூலமாக பால் உற்பத்தியாளர்களுக்கு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் சங்கம் மற்றும் தமிழக பால் உற்பத்தியாளர் சங்கமும் இணைந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட செயலாளர் சண்முகம், சங்கத்தின் ஆலோசகர் நசீர் அகமது, மாவட்ட செயலாளர் ராஜா, மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் அனுமந்தராசு, மாவட்ட இளைஞரணி செயலாளர் வெங்கடேசன், முன்னாள் மாவட்ட தலைவர் வேலு, மாவட்ட துணைத் தலைவர் கோவிந்தராஜன், மாவட்ட மகளிர் அணி தலைவி பெருமா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்திற்கு தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன உரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பால் கொள்முதல் விலையை கூடுதலாக ரூபாய் 10 உயர்த்தி உற்பத்தி மானியம் ரூபாய் 6 உயர்த்தி வழங்கிட வேண்டும். அனைத்து பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் கறவை மாடுகளுக்கு இலவச இன்சூரன்ஸ் திட்டத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும். சத்துணவிலும் ஆவியால் வழங்கப்பட வேண்டும். ரேஷன் கடைகள் மூலமாகவும் ஆவின் பொருட்கள் விற்பனை செய்ய வேண்டும். கால்நடைகளை தாக்கும் கோமாரி அம்மை நோயால் பாதிக்கப்படும் மாடுகளையும் இன்சூரன்ஸ் திட்டத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும். கால்நடை விவசாயிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய பால் நிலுவை பணம் மற்றும் பால் மானியத்தை தொடக்க சங்கத்தின் மூலமாக பால் உற்பத்தியாளர்களுக்கு வழங்க மத்திய மாநில அரசுகள் முன்வர வேண்டும். இல்லையில் தமிழகம் முழுவதும் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்தார். அப்போது தமிழக விவசாய சங்கத்தினை சேர்ந்த ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
ஒரு லிட்டருக்கு 6 ரூபாய் உற்பத்தி மானியம் வழங்குகிறார்கள். அதேபோல் தமிழகத்திலும் தற்போது வழங்குகின்ற 3 ரூபாய் போதாது, லிட்டருக்கு 6 ரூபாய் வழங்க வேண்டும். அது மட்டுமல்ல, பால் பணம் வார வாரம் எப்படி பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்துக்கு அனுப்பப்படுகிறதோ அதே போல் ஆவினுடைய உற்பத்தி மானியமும் வார வாரம் பால் பணத்தோடு அந்தந்த கூட்டுறவு சங்கங்களுக்கு வழங்க வேண்டும். காரணம், பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம் உடனுக்குடன் தன்னுடைய லாபத்திலிருந்தோ நிர்வாகிகளினுடைய பாக்கெட்டிலிருந்தோ கடன் வாங்கியோ பால் உற்பத்தியாளருக்கு வார வாரம் பட்டுவாடா பண்ணி நிறுத்தி வைத்துள்ளார்கள். அதனால் ஆவினுக்கு பால் ஊற்றுகிறார்கள். இதை அரசு புரிந்து கொள்ள வேண்டும். பால் பணத்தோடு ஆவினுடைய மானிய பணத்தையும் தொடக்க சங்கத்தினுடைய வங்கி கணக்கு அனுப்பி வைக்க வேண்டும். பாலினுடைய தரத்தை 4.0 8.0 என்று தர நிர்ணயம் கொண்டு வர வேண்டும். இன்சூரன்ஸ் என்பது அரசாங்கமே இதுக்குண்டான பணத்தை கட்ட வேண்டும்.
அடைமழை பெய்கிறது, சூறாவளி அடிக்கிறது, அதற்கெல்லாம் இழப்பீடு மத்திய மாநில அரசு தன்னுடைய நிதியிலிருந்து வழங்குகிறது. ஆனால் பால் உற்பத்தியாளர்கள் என்ன பாதிக்கப்பட்டாலும் எந்த ஒரு நிதியும் பால் உற்பத்தியாளர்களுக்கு வழங்கப்படவில்லை. ஆகவே கறவை மாடுகள் இருந்தால் அரசு தன்னுடைய நிதி முதலமைச்சர் நிதியிலிருந்து ஒரு மாட்டுக்கு 50,000 ரூபாய் நேரடியாக வழங்க வேண்டும். கால் கொம்மாரி, அம்மை போன்ற நோய்களை இன்சூரன்ஸ் திட்டத்தில் சேர்க்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளோம். உடனடியாக அரசு இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாடு பூராக போராட்டம் நடத்தப்படும் என்பதை இதன் மூலம் அரசுக்கு தெரிவிக்கின்றோம்.